அல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. பரலோக பொக்கிஷம். இந்த நாளிலும் கூட தியானிக்கக்கூடிய வேத வசனமானது மத்தேயு புஸ்தகத்தினுடைய 6ஆம் அதிகாரத்திலே 31வது வசனத்தையும் 32வது வசனத்தையும் தியானிக்கப் போகின்றோம். ஆகையால் என்னத்தை உண்போம், என்னத்தை குடிப்போம், என்னத்தை உடுப்போம் என்று கவலைப்படாதிருங்கள். இந்த வசனத்தினுடைய கருத்தை நாம் ஏற்கனவே இதே புஸ்தகத்திலே 25ஆம் அதிகாரத்திலே தியானித்து விட்டோம். ஆகவே நாம் அடுத்த வசனத்துக்கு கடந்து செல்வோம். 32வது வசனம், இவைகளையெல்லாம் அஞ்ஞானிகள் நாடி தேடுகிறார்கள், இவைகளெல்லாம் உங்களுக்கு வேண்டியவைகள் என்று உங்கள் பரமபிதா அறிந்திருக்கிறார். அஞ்ஞானிகள் நாடி தேடுகிறார்கள். எதை? நமக்கு உண்ண உணவு வேணும், உடுக்க உடை வேண்டும் என்பதற்காக அவர்கள் புசிக்கிறதற்கும் குடிக்கிறதற்கும் அஞ்ஞானிகள் நாடி தேடுகிறார்கள். கிறிஸ்தவர்கள் தேடக்கூடாது என்பதை இந்த வார்த்தை சொல்கிறது. ஏனென்றால் அடுத்த பின்பகுதி வசனம், இவைகளெல்லாம் உங்களுக்கு வேண்டியவைகள் என்று பரமபிதா அறிந்திருக்கிறார் என்றால் நம்மை உருவாக்கின தேவன் தேவனுடைய பிள்ளைகளுக்கான உணவை அளிக்கின்றவராக இருக்கிறார். ஆகவே நாம் உணவை தேடி நாடி ஓடக்கூடாது. அஞ்ஞானிகள் என்றால் கிறிஸ்துவை விசுவாசிக்கிறவர்கள் ஞானிகள் என்று சொல்லலாம். விசுவாசிக்கிறவர்கள் அஞ்ஞானிகள், விசுவாசிக்காதவர்கள் தேவனை ஏற்றுக்கொள்ளாதவர்கள். அவர்களுடைய சொர்க்கம், அவர்களுடைய மோட்சம் எது என்றால் இந்த உலக ஐஸ்வர்யங்கள் தான். தனக்கு மிஞ்சியும் சேர்த்து வைப்பது தான் அவர்களுடைய லட்சியம். ஆகவே இங்கே அஞ்ஞானிகள் என்பது தேவனை வணங்காதவர்களை குறித்து சொல்லுகிறது. தேவனை ஏற்றுக்கொள்ளாதவர்களை குறித்த புறஜாதிகளையும் சொல்லுகிறது. அவர்களுக்கு ஆசீர்வாதம் என்பது நல்ல பெரிய வீடு இருக்க வேண்டும், நல்ல வேலை வேலைக்கு உணவு உண்பதற்கு தேவைகளுக்கான பணம் இருக்க வேண்டும், சுற்றுவதற்கு தேவையான வாகனங்கள் மற்றும் என்டர்டெயின்மெண்ட்டு, இந்த மாதிரி காரியங்களுக்கு அவர்களுக்கு அதிகமான பணம் வேண்டும். இதை நோக்கி ஓடி அதை அவர் சேர்த்து வைத்துக் கொள்கிறார்கள். ஆனால் தேவனுடைய ராஜ்யத்தையோ தேவனுடைய நீதியையோ அவர்கள் தேடுவதில்லை. ஆகவே அஞ்ஞானிகள் என்பது புறஜாதிகளை குறிக்கிறது, யூதர் அல்லாதவர்களை.
மற்றும் புறஜாதிகளிலே பிறந்து கிறிஸ்துவை விசுவாசிக்கிறவர்களை தவிர விசுவாசியாதவர்களையும் அஞ்ஞானிகள் என்பதைத்தான் இங்கே சொல்லப்படுகின்றது. இன்றைய நிலைமையிலே கிறிஸ்தவர்கள் கூட அஞ்ஞானிகளாக மாறிக்கொண்டிருப்பதை நாம் பார்க்கின்றோம். அவர்களுடைய ஓட்டமெல்லாம் இந்த உலகத்தின் பொருள்களுக்காக, பணம் இல்லாட்டால் வாழ முடியாது என்பதை தேவனுடைய ராஜ்யத்தை விட்டுவிட்டு கிறிஸ்தவனுடைய பிள்ளைகளும் இன்றைக்கு ஒரு பகுதியினர் அஞ்ஞானிகளாகவே இருப்பதை நாம் இன்றைக்கு கண்கூடாக பார்க்கின்றோம். அப்படி இருப்பது பசிக்காக ஏசா எப்படி தன்னுடைய ஆசீர்வாதத்தை விட்டுவிட்டு யாக்கோப்பிடம் கொடுத்து விட்டு போனானோ அதை போன்றவர்கள்தான் இவர்கள். ஆனால் தேவனை விசுவாசிக்கிற தாவீதுக்கோ பசியோடு வந்தபோது கர்த்தர் தம்முடைய தேவ சமூகத்து அப்பங்களை அவனுக்கு கொடுத்தார். எலியாவை வனாந்தரத்திலே அனுப்பிவிட்டு காகங்களை கொண்டு போஷித்தார். ஆகவே தேவன் பரமபிதா நமக்கு தேவைகள் என்ன என்பதை அறிந்து வைத்திருக்கிறார் என்பதை நாம் பார்க்கின்றோம். ஆகவே நம்முடைய விசுவாசத்தை அதிகரிக்க செய்ய வேண்டும். இன்றைக்கு யாரை அற்ப விசுவாசி என்கிறார் என்றால், கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு அவரை வணங்கி கொண்டு ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்கும் என்று நம்பாதவர்கள்தான் அற்ப விசுவாசிகள். இதைத்தான் தேவன் இன்றைக்கு அற்ப விசுவாசிகள் என்று சொல்வதை நாம் நேற்றைய தினத்திலே தியானித்தோம். ஆகவே நம்முடைய தேவன் யார் என்பதை நாம் நினைவில் கொண்டிருக்க வேண்டும். நம்முடைய தேவனுக்கு நாம் யார் என்பதை நினைவில் கொண்டிருக்க வேண்டும். ஏனென்றால் நம்முடைய தேவைகளை பரமபிதா அறிந்திருக்கிறார் என்பதை நாம் தெரிந்து வைத்திருக்க வேண்டும். நாம் தேவனுடைய பிள்ளைகள் என்பதை நாம் உணர்ந்திருக்க வேண்டும். கர்த்தர் சொல்கிறார், நம்மிடத்திலிருந்து எது இழந்து போனாலும் அது தேவனுடைய அனுமதி இல்லாமல் இழந்து போகாது. நாம் எது ஏமாந்து போனாலும் அது தேவனுடைய அனுமதி இல்லாமல் நாம் ஏமாந்து போக மாட்டோம். நமக்கு எது கிடைத்தாலும் தேவன் ஆசீர்வதித்தனால் கிடைத்தது. இதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். இதை அவருடைய அன்பு, அவருடைய வல்லமை, அவருடைய ஞானம் இவற்றின் மூலமாக நாம் அறிந்து கொள்ளலாம். தேவனை அறியாத ஒரு அடைக்கலான் குருவி கூட தேவன் அனுமதி இல்லாமல் தரையில் விழ முடியாது. அவர் நமது தலைமுடியில் உள்ள முடிகளின் எண்ணிக்கையை கூட அறிந்து வைத்திருக்கின்ற தேவன். இது வேறு யாருக்கும் தெரியாது. ஆகவே இவைகளெல்லாம் தெரிந்து வைத்திருக்கின்ற தேவன் நம்முடைய தேவைகளை நிச்சயமாகவே ஆசீர்வதிப்பார் என்ற அந்த நம்பிக்கை, அந்த விசுவாசம் ஏன் நம்மிடத்திலே இல்லாமல் போனது? ஆகவே இன்றைக்கு இவைகளுக்காக ஓடுவதை விட்டுவிட்டு தேவனுடைய ராஜ்யத்துக்காக நாம் ஓட வேண்டும் என்பதை தான் இந்த வசனம் இன்றைக்கு நமக்கு வெளிப்படுத்தி இருக்கின்றது. ஆகவே இன்றைக்கு அஞ்ஞானிகள் என்பது தேவனை தேடாதவர்கள், உலகப் பொருள்களுக்காக உலக ஐஸ்வர்யத்திற்காக ஓடிக்கொண்டிருக்கிறவர்கள். தேவனுடைய பிள்ளைகளோ தேவனை தேடுகிறவர்கள். தேவனை தேடும்போது உலக ஐஸ்வர்யம் இவர்களுக்கு ஆசீர்வதிக்கப்படும் என்பதை உணர்ந்திருந்தவர்கள். இதை குறித்து இன்னும் முழுமையாக அடுத்த வசனத்திலே நாம் பார்க்கலாம். 33வது வசனத்தை நாளை தினத்திலே தியானிப்போம். தேவன்தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. அல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. ஆமென்.